வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நம்மளோட இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாளாம் தை ஒன்று பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆமாங்க, நம்ம சேனலில் தொடர்ந்து பல பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் மார்கழி மாதத்தில் முதல் நாள்லேருந்தே நம்ம பதிவுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து மார்கழி சிறப்பு தகவலாக ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம பெருமாள் சம்பந்தப்பட்ட அனைத்து வழிபாடுகள், அனுமன் ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல், அதோட வரலாறு, அதோட விரதம், அதுக்கப்புறம் கோயிலில் எந்த நேரத்துலலாம் நட திறந்தாங்க, அந்த வீடியோ எல்லாமே அட்டாச் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம பொங்கலை சா இதுப்பட்டு போகி கொண்ட பண்டிகை எப்படி கொண்டாடணும் எல்லாமே போட்டிருந்தோம். ஸோ உங்களோட பேராதரவுனாலையும் இன்றைக்கி வந்து ஆண்டவனுடைய அருட்கலாச்சாரத்தை இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் இன்றைக்கி ஒரு வருஷத்தை நிறைவு செஞ்சுருக்குது. அதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட்டு, அதாவது சப்போர்ட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்கிறத விட பேராதரவுன்னு சொல்லலாம். அதை விட ஆண்டவனுடைய அருட்கலாச்சமும் நமக்கு இருந்திருக்குங்க. ஏதோ இவ்வளோ நாள் தோணாது, நமக்கு இப்போ தான் தோணியிருக்கு. அதை நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்தோன்னே மக்கள் அதை நிறைய பாசிட்டிவ் எல்லாமே, எனக்கு இது வரைக்கும் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கூட வந்தது கிடையாது. மக்கள் எல்லாமே அதை ரொம்ப விரும்பி எங்களுக்கு இந்த பதிவு போடுங்க, இந்த மந்திரங்களை போடுங்க, இந்த ப இது கடவுள் பற்றின குறிப்புகளை கொடுங்க, கோவில் ப அதனால தான் நம்ம நம்ம சேனலை பற்றி தினம் ஒரு திருத்தலம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கோவில் பற்றின அனைத்து முருகர் சம்மந்தப்பட்ட அனைத்து வழிபாடுகளும் போட்டிருக்கோம். முருகர் சம்மந்தப்பட்ட திருப்புகழ் கொடுத்துருக்கோம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி எல்லாமே போட்டிருக்கோம். அதனால தான் மக்கள் நம்ம சேனலுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நாம் எதுவுமே வந்து ஜென்ரலாக பேசுறது கிடையாது. எந்த விரதத்தை எப்படி அனுஷ்டித்தா எப்படி பலன் கிடைச்சிதுன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி முன்னோர்களும் அறிஞர்களும் சித்த மகா புருஷர்களும் அவங்க சொன்ன வழிபாடு, அவங்க சொன்ன வழிமுறை, அதுக்கு உண்டான பலன் தரும் பதிகங்கள் அதை நம்ம போட்டதுக்கப்புறம் தான் நம்ம சேனல் பெரிய ஹைலைட் ஆச்சு. இந்த பதிகம் பண்ணால் என்ன பாராயணம் அதெல்லாம் நம்ம போட்டிருந்தோம். ரொம்ப சந்தோஷம். வாங்க இப்போ நம்ம பொங்கல் வழிபாடுக்குள்ளே போகலாம். நாம் எல்லாரும் எதிர்பார்த்துருக்கிற இந்த ஒரு தருணம் வந்து சாதாரணது இல்லைங்க. அதுவும் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இன்னும் வழிபாடு பண்ணுவாங்க. எப்பேர் அப்படியே கோலாகலமாக இருக்கும். அப்போல்லாம் வந்து ஒரு மாதம் முன்னாடியே பொங்கல் வரப்போகுது பொங்கல் வரப்போகுதுன்னு வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் விட மாட்டாங்க. மேலே இருக்கிற பரணிலேருந்து ஃபுல்லுத்தையும் க்ளீன் பண்ணி வீட்டில் வெள்ளை அடித்து, சுண்ணாம்பு தானே, ஃபுல்லாக வெள்ளை அடித்து ஒரு வர்ணம் தீட்டி போகி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடே ஒரு புது வீடாக இருக்கும். இன்றைக்கும் கிராமங்களில் சில பேர் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் நகரங்களில் இருக்கிறவங்க அது வாய்ப்பே கிடையாது. ஓடிக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கையை தேடி. அதனால் இதெல்லாம் எப்போ அந்த மாதிரி நாம் பார்க்குறதோட சரி. பொங்கல் நம்ம தமிழர் திருநாள். அதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா தை ஒன்று. தையினாலே தை பிறந்தால் வழி பிறக்கும். ஆமாங்க, கண்டிப்பாக. ஏன்னா விவசாயத்துக்கு வாழ்வாதாரமே இந்த தை மாதம் தான். இதுக்காக தான் அனைத்து விவசாயிகளும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீர் வரத்து அதிகமாக இருக்கும், பாசனம் அதிகமாக இருக்கும், விளைச்சல் அதிகமாக இருக்கும், அறுவடை பண்ணுவாங்க. ஸோ இந்த தை மாதன்றது முதல் தை ஒன்னே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய அற்புதமான கோலாகல பண்டிகையாக இருக்கும். அதுவும் நம்ம பொங்கல், நம்மளோட தமிழர்கள் பாரம்பரிய முறைப்படி நம்ம பொங்கல் வச்சு கொண்டாடுறங்கிறது சாதாரண விஷயம். பொங்கல்லாம் சாதாரணமாக மூணு நாள் நம்ம கொண்டாடுவோம். அதுக்கு முன்னாடி போகி திருநாள் ஒன்று கொண்டாடுவோம். சூரிய பொங்கல் அதுதான் மெயின் நமக்கு, தலை பொங்கல். ஸோ அதுதான் மெயின். அதை முடிச்சுட்டு மாட்டு பொங்கல், அப்புறம் காணும் பொங்கல். ஸோ மொத்தம் நான்கு நாட்கள் வழிபாடு. போகி வந்து அதுக்குண்டான ஒரு ஆரம்பம். வீட்டை நல்லா க்ளீன் பண்ணி, ஏன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகளை எதுக்கு நம்ம க்ளீன் பண்ணுறோன்னா, உள்ளே இருக்கிற கெட்ட சக்திகளை வெளில அனுப்பி நல்ல சக்தியை உள்ளே கொண்டு வரணும். நல்லா க்ளீன் பண்ணி க்ளீன் த ஒட்டரெல்லாம் அடித்து பெயிண்டெல்லாம் படித்து ஓகே, கெட்ட சக்தி வெளியில் போகும்போது சில நல்ல சக்திகளும் நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகும். அதை திரும்பி உள்ளே கொண்டு வரணும் இல்லையா? அதுக்கு தான் நம்ம மக்கள் என்ன சொன்னாங்க, முன்னோர்கள் போகி திருநாள்னு சொல்லிட்டு ஒரு அற்புத திருநாள் கொண்டாங்க. ஆனால் அதை இப்போ நம்ம மாற்றிட்டோம். போகினாலே வேண்டாத பொருளை போட்டு எரிக்கிறது அப்படின்னு நினச்சி பண்ணிட்டோம். அது கிடையாது. வேண்டாத பொருள்களை போட்டு எரிப்பதில்லை. அதோட தாத்பரியம் நம்மள இருக்கிற பொறாமை, தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள். அவன் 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 நல்லா இருக்கானே, அவன் இப்படி போயிட்டானே, இவன் நம்ம நமக்கு சின்ன பையன், இவன் இந்த அளவுக்கு சம்பாதிக்கிறானே, அந்த மாதிரி போட்டி பொறாமை அது எல்லாத்தையும் எரிக்கணும். அதுதான் வந்து போகி திருநாள். அதை இன்னைக்கு நம்ம மாற்றிட்டு வேற மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். பொங்கல் நாள் என்னங்க, கலக்கரா வண்ண கோலம் தானே. ஸோ அது நம்ம போகி நாள்லேருந்தே ஆரம்பிச்சிருவோம். போகி நாள்லேருந்தே நமக்கு தொடர்ந்து நாலு நாளும் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் அழகழகாக கோலங்கள் போடுவாங்க. எல்லா இடத்துலையுமே கோலப்போட்டின்னு வேறு நடத்துவாங்க. சிட்டியில் நட சில சிட்டியில் நடத்துகிறாங்க, ஆனால் கிராமங்களில் கண்டிப்பாக நடக்கும். எங்கள் சிட்டியில் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸ் கூட வின் பண்ணியிருக்காங்க. வாங்க இப்போ முதல்ல போகி திருநாள் போவோமா? போகி அந்த காலத்தில் போகி எப்படி கொண்டாடினாங்க? முதல்ல நம்மளோட அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வாழ்க்கை இயற்கை சார்ந்ததாக இருந்தது. எந்த ஒரு பொருளுமே இயற்கை பொருளால் தான் பின்னப்பட்டிருக்கும். ஒரு ஒரு வருஷம் சேர்த்து வச்ச பொருளை அப்போல்லாம் எரிப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கூடையாக இருக்கும். அந்த எந்த கூடை, மூங்கிலால் பின்னப்பட்ட கூடையாக இருக்கும். பாய் கோரப்பாயாக இருக்கும். அதே மாதிரி துணிமணிகள், காட்டன் துணிஸ், இதெல்லாம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம், டோட்டலாக மாற்றி டயரு, பிளாஸ்டிக் அது இதுன்னு எரித்து நாட்டையும் மாசுபடுத்துகிறோம், வீட்டையும் மாசுபடுத்தி பல நோய்களை கொண்டு வர்றது இதுவும் ஒரு காரணம்தான். ஏன்னா காற்று மாசுபாடுபட்டால் என்ன ஆகும், ஒன்றும் நடக்காது, நமக்கு தான் நோய்வாய் வரும். அதுதான் இப்போ நாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி நம்ம எல்லாம் பிளாஸ்டிக் உபயோகம் அதிகமாக இருக்கும். அதை விட முக்கியம், இதெல்லாம் முடிச்சுட்டு போகிங்கிறது காலையிலே வந்து அந்த வருஷத்தோட வேண்டாதெல்லாம் எரிச்சிட்டு எப்படி ஒரு வருஷம் ஒரு மாதமாக நம்ம வீட்டை க்ளீன் பண்ணி துர்சக்தியில் வெளியே அமிச்சோமோ நல்ல சக்தியில போயிடும். அப்போ நமக்கு திரும்பி என்ன ஆகணும், நம்மளுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் நம்மளுடைய இறைவனோட ஆகர்ஷ சக்தியை மீண்டும் புதுப்பிக்கணும், அது வீட்டுக்குள்ளே வரணும். அப்போ அன்னைக்கு போகி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா சாமி படங்களும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி திரும்பியும் என்ன பண்ண அந்த ஆகர்ஷ சக்தி எப்படி கொண்டு வரணும்னா அந்த படங்களுக்கு நாம் என்ன பண்ணணும்னா திரும்பியும் பொட்டு சந்தன பொட்டு எல்லாம் வச்சு பன்னீரால் நல்லா க்ளீன் பண்ணி படங்களுக்கு எல்லாமே திரும்பி அந்த ச மஞ்சள் சந்தனம் பொட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஆகர்ஷ சக்தி மீண்டும் உயிர்ப்பிக்கப்படும். அதுதான் அன்னைக்கு போகி செய்வாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான வழிபாடு இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கலசம் வைப்பாங்க. கலசம் வச்சு நம்மளோட இஷ்ட தெய்வத்தை அதில் ஆவாகனம் பண்ணி செய்வாங்க. அம்மன் பெண் தெய்வமாக இருந்தால் ஒரு அரிசி போட்டு பானையில் சுற்றி வேப்பிலை கொத்து கத்தி திருப்பி அதில் கூட நம்ம ஆகர்ஷம். ஏன்னா கலசத்தில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று தண்ணி போட்டு அதில் வந்து ஒரு ரூபாய் காயினு எலுமிச்சம்பழம் அதில் வாசனை திரவியங்கள் போட்டு நாம் என்ன பண்ணலாம், வைக்கலாம். இல்லை அரிசி போடலாம். அரிசிக்குள்ளேயும் மங்கள பொருட்கள் மஞ்சள் குங்குமம் அந்த பேக்கெட்டில் போட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அது போட்டு ஜாதிக்காய் மாசிக்காய் அதெல்லாம் போட்டு கூட வைக்கலாம். ஸோ இது வந்து இறைவனை ஆகர்ஷணம் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகள். ஏன்னா திரும்பி எல்லாம் வீட்டை க்ளீன் பண்ணி ச இறை சக்தி உள்ள வீட்டுக்குள்ளே வரணும். இன்னொரு முறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாதம் நல்லா வெடித்து அதில் வந்து நல்லா குழி பறித்து தயிர் ஊற்றி மூணு பக்கம் மூணு வெள்ளைத்துண்டு அதே மாதிரி மூணு வாழைப்பழத்துண்டு வச்சு சுவாமிக்கு வெறும் அதில் எதுவுமே இருக்காது. ஆனால் நெய் விடணும். ஏன்னா நெய் விட்டாதான் அந்த நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா அன்ன சுத்தி ஆகும். அது ஒன்று. இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா துள்ளு மாவு துள்ளு மாவு கலந்து வெல்லம் கலந்து ரெண்டு வேப்பிலை வச்சுட்டு துள்ளு மாவும் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதோட ஒரு இளநி இளநி கட் பண்ணி வைப்பாங்க வீட்டில். ஸோ இது வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு முறைப்படி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு இல்லைங்க எங்களுக்கு வேறு முறை இருக்குன்னா நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணுங்க உங்கள் குடும்ப வழக்கப்படி. இதெல்லாம் எதுக்கு போகிறோன்னா இது பாரம்பரியமான முறையில் இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த முறை, அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். எங்கள் முறை வேறுங்க, நாங்கள் இப்படி தான் பண்ணுறோன்னா நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணுங்க, மாற்றணும்னு அவசியமே கிடையாது. இது வரைக்கும் எங்களுக்கு இல்லைன்றவங்க இந்த முறையை ஃபாலோ பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா வழிபாடு தானே, அதனால ஒன்றும் இல்லை. சரி, இதெல்லாம் எப்போங்க பண்ணணும்னா பதினாலாம் தேதி தான் போகி. என்றைக்குமே வந்து போகி ஆறு மணிக்கு மேலே, இந்த தடவை ஏழுலேருந்து ஒன்பதரை மணிக்குள்ளே பண்ணலாம். ஏன்னா காலையில் நம்ம அஞ்சு பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே எரிக்க வேண்டியதெல்லாம் எரித்து நம்ம மனதில் இருக்க எல்லாமே போய் நமக்கு தூய்மையாயிடும். வீட்டை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருப்போம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த வழிபாடை பண்ணி திருப்பி இறை சக்தியை வீட்டுக்குள்ளே கொண்டு வரோம். எப்பவுமே ஆ மாலை ஆறு மணிங்கிறது எல்லா வழிபாட்டுக்கும் உகந்தது. ஏன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே எந்த கெட்ட மணி நேரமும் கிடையாது. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துலேயும் நாலரைலேருந்து ஆறுக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு நேரம் காலம் பார்க்க வேணாம், எதுவும் பார்க்க வேணாம். பிரம்ம முகூர்த்தம் அவ்வளவுதான், அது ஒன்று தான் பார்க்கணும், அதோடு முடிஞ்சுது. சரி, இப்போது மெயின் ஃபெஸ்டிவல் என்னது?
நம்ம விழா நாயகன் பொங்கல். பொங்கல் எப்போ வருது, எப்படி கொண்டாடுறோம்? எல்லாரும் வந்து ஒவ்வொரு முறைப்படி இப்போது ஜென்ரலாக தமிழர் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் கொண்டாடுறதுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கொத்து, மஞ்சள் வந்து பானையில் கட்டுவாங்க. சிலர் வந்து அந்த காலத்தில் இன்னமும் கிராமத்தில் பானையில் தான் பொங்கல் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து இன்னும் நாங்கள் வந்து பானையில் பண்ண மாட்டோங்கன்னா அந்த வெண்கல பானை, பித்தளை, கலாய் பூசப்பட்ட பித்தளை அதுலேயும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் செஞ்சால் கெடவே கெடாது பொங்கல். நாலு நாளாலும் அஞ்சு நாளாலும் அப்படியே இருக்கும். ஆனால் ஸ்டீல்லையோ குக்கர்லேயோ செஞ்சோம்னா அந்த ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் அது நல்லாவும் இருக்கிறதில்ல. அதே மாதிரி பொங்கல் அன்றைக்கி நல்லா கோலம் போட்டு வீட்டு வாசல் நல்லா அழகு பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாமே பொங்கல் கொண்டாடுற அதே முறை தான். வாழை கொத்து, இஞ்சி கொத்து கட்டுவாங்க. இஞ்சி ஃபுல்லாக கட்டி பொண்ணை பொங்கல் பானையில் கட்டி முதல்ல என்ன பண்ணோம், பால் தான், தண்ணியே கலக்காத பால். நல்ல பால் நல்லா பொங்கணும். பால் பொங்கி அப்படி வரும்போது அதான் பால் பொங்கல். பால் பொங்கல் வரும், பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு சூரிய பகவானை நாம் அழைக்கணும். அந்த பொங்கல் பொங்கி வர திசை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். அது எந்த திசையில் வேணாலும் பொங்கட்டும். இந்தந்த திசையில் பொங்கினா இந்தந்த பலன் இருக்குது அப்படின்வாங்க. கிழக்கு திசையை நோக்கி பொங்கினா ஒரு பலன், மேற்கு திசையை நோக்கி ப பண்ணால் ஒரு பலன், வடக்கு திசையை நோக்கி பண்ணால், தெற்கு திசையை நோக்கி பண்ணால் ஒன்று. அதை பற்றிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. சாமி அது பொங்கல் பொங்கல் வரும்போது கடவுளை நினச்சிங்க, நம்ம இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை நினச்சிக்கணும். பிள்ளையார் முதல்ல வச்சு பிள்ளையாரை வச்சுட்டு ஒரு மஞ்சளில் பிள்ளையார் வச்சு பிள் பிள்ளையாரை வச்சு எந்த வழிபாடாக இருந்தாலும் பிள்ளையாருக்கு தான் நம்ம முதல் அதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு பொங்கல் பொங்கனுக்கும் அப்புறம் அரிசி போட்டு கடைசியில் வெல்லம் போட்டு கிண்டி எடுத்துடணும். ஸோ பதினஞ்சு ஒன்று நாம் சூரிய பொங்கலாக வைக்கிறப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடியே வச்சிருவாங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாலரைலேருந்து ஆறுக்குள்ளே, அதுக்கு நேரம் காலம் எதுவும் இல்லை. ஏன்னா அது பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்துடும். குழந்தைங்கள ஏஞ்சிக்க முடியாது அப்படின்றவங்க அடுத்த நேரம் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் ரொம்ப நல்ல நேரம். ஏன்னா நமக்கு வியாழக்கிழமை வருது. ஸோ வியாழக்கிழமைங்கிறனால இந்த நேரமும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த டயத்துக்குள்ளேயும் உங்கள் குழந்தைங்களாம் எஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்றவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். காலை பத்து முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த நேரமும் வந்து விசேஷமான நேரம் தான். ஸோ இந்த மூன்று நேரங்களில் நம்ம எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்து கால சூழல் நம்மளுடைய வேலை இதை பொறுத்து நாமளே பிளான் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பில்லை. ஸோ பொங்கல் ஒருபடியாக நம்ம வழிபாடு பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் பதினாறு ஒன்று. எல்லாருக்கும் இந்த மாட்டுப் பொங்கலில் ஒரு டவுட் வரும், எங்கள் மாடு வச்சிருக்கிறவங்க தான் மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவாங்களா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலாக மாட்டுப் பொங்கல் வந்து மாடு வச்சிருக்க ரொம்ப விசேஷமாகவும் சிறப்பாகவும் கொண்டாடுவாங்க. ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு ஜல்லிக்கட்டு நடக்கும். அதே மாதிரி மாட்டுக்கு வந்து அன்னைக்கு அவங்க வந்து புத்தாடை போட்டு கொம்புக்கெல்லாம் நல்லா இது பண்ணி வண்ணம் தீட்டி ரொம்ப அழகாக அற்புதமாக வச்சுருப்பாங்க. மாட்டை பார்த்தாலே அன்றைக்கி அப்படியே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் நமக்கு. ஸோ கோமாதா வந்து அன்னைக்கு நம்ம வந்து பூஜை பண்ணுறது வந்து அப்போ நல்லது. ஸோ அன்னைக்கு மாடு மாட்டுக்கு தேவையான எந்த ஒரு பொருளும் நீங்கள் வந்து நம்ம அன்னதானமாக கொடுக்கலாம். ஏன்னா ஒரு மாட்டுக்கு நம்ம பூஜை பண்ணோம்னா முப்பத்து முக்கோடி தேவர்களையும் பூஜை செய்ததா ஐதீகம். ஏன்னா மாடுல தான் அனைத்து தெய்வங்களுமே குடியிருக்கிறாங்க. சித்த மகா புருஷர்கள், சித்தர்கள், ஞானியர்கள் அனைவரும் குடியிருக்கிற இடம் கோமா தான். அதனால தான் பசுதானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அந்த காலத்துலேருந்தே சொல்லப்பட்டிருக்கு. அதை விட இன்னொரு முக்கியம், மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நம்ம முன்னோர்களை நினச்சி வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப உசிதமானது. ஏன்னா அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் கூட நிறைய பேர் வந்து துணி வச்சு படைக்க மாட்டாங்க. ஆனால் மாட்டு பொங்கலுக்கு துணி வச்சு படைப்பாங்க. ஏன்னா ரெண்டு விஷயம், ஒன்று முன்னோர்களுக்கும், ஏன்னா மாட்டு மெயின் பொங்கலுக்கு துணி புது துணி போட்டுப்பாங்க, மாட்டு பொங்கலுக்கு துணி வச்சு படைப்பாங்க. முன்னோர்களையும் நம்ம படைச்ச மாதிரி ஆகிடும், முன்னோர்கள் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அவங்கள நினச்சி நம்ம இன்னைக்கு குடும்பம் இந்த அளவுக்கு இருக்குன்னா நம்மளோட முன்னோர்களோட உழைப்பு தான். ஸோ அவங்கள நினச்சி அவங்களுக்கு துணிமணிகள் வச்சு அவங்கள நம்ம பாராயணம் பண்ணும்போது அவங்களோட ஆசீர்வாதமும் அன்றைய தினம் கிடைக்கும். அதனால் மாட்டு பொங்கல்ன்றது வந்து வெறும் மாட்டு வச்சிருக்கிறவங்களுக்காக கிடையாது. அன்றைக்கி நிறைய பேர் நான்வெஜ்ஜும் செய்வாங்க. சிலருக்கு அப்படி ஒரு பழக்கமும் இருக்குது. மாட்டு பொங்கல் அன்றைக்கி நாள் கிழமெலாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் நான்வெஜ் செய்யாதவங்க வழக்கம் போல் என்ன செஞ்சு நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். அன்றைக்கி மாடு வச்சுருக்கிறவங்க சரி இல்லைன்னா சரி, அன்றைக்கி நம்ம நந்தியம்பெருமானை போய் கோயிலில் போய் ஒரு ரெண்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறங்கிறது ஒரு முறை. ஏன்னா நந்தியம்பெருமான் தான் அனைத்து காளை மாடுகளுக்கு எல்லாருக்குமே அவர் தான் தலைவர். அதனால் அவரை நினச்சி கோயில் போயிட்டு சிவன் கோயிலில் போயிட்டு நந்தியம்பெருமானுக்கு ரெண்டு விளக்கேற்றி அவரை வழிபாடு பண்ணிவிட்டு, ஏன்னா பிரதோஷம் அவருக்கு தான் முக்கியம். அதே மாதிரி நமக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே போயிட்டு நீங்கள் கோயிலில் விளக்கேற்றி கும்பிட்டு வந்தீங்கன்னா அவரோட அருளும் நமக்கு கிடைக்கும். அவரோட அருள் கிடைச்சா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன, சிவபெருமானோட அருளும் கிடைக்கும். சரிங்க, மாட்டு பொங்கலுக்கு என்னென்ன நேரம் அது ஒரு வரும் இல்லையா? எல்லா தினமாக எந்த நாளாக இருந்தாலும் நம்ம வீட்டில் எவ்வளோ வழிபாடு பண்ணாலும் அன்றைக்கி கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். பதினாறு ஒன்று மாட்டு பொங்கல் காலை ஒன்பது பத்து மணி முதல் பத்து இருபது மணி வரை காலையில் ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை விட்டோம்னா நமக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே, மாறு ஆறு மணிக்கு மேலே நேராக நம்ம வீட்லேயும் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி நந்தியம்பெருமானுக்கு போயிட்டு சிவன் கோயில்லையும் போயிட்டு நாம் அவருக்கு வந்து விளக்கேற்றி அவரையும் நம்ம ம மனசார வழிபாடு பண்ணிக்கலாம்.
நாம் வழிபாடு பண்ணுறோம், வீட்லேயும் செய்கிறோம், கோயிலுக்கும் போகிறோன்னும் போது கண்டிப்பாக தை மாதம் நம்ம என்னென்னலாம் நினச்சோமோ நினச்சது நினச்சபடி கண்டிப்பாக நமக்கு கை கூடும். அதுக்கப்புறம் மூன்றாவது தினம் என்னது? காணும் பொங்கல். எல்லாரும் எந்த தான் இருந்தாலும் அந்த காணும் பொங்கல், மற்றதெல்லாம் வீட்டில் கொண்டாடுறோம், எப்பா நம்மளை இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், காணும் பொங்கலுக்காக வெயிட் பண்ணி பெரியவங்கள்ட்டெல்லாம் வந்து ஆசீர்வாதம் அன்றைக்கி காசு வாங்குறதுன்னா காசு வசூல் பண்ணுறதுன மாதிரி மாற்றிட்டாங்க. அது கிடையாது தாத்பரியம். காணும் பொங்கல்ன்றது என்னென்னா, நம்ம வீட்டு எப்படி தீபாவளிக்கு நாலு பேர் வீட்டுக்கு போயிட்டு அவங்கள இது பண்ணி நம்ம இது பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்கள இது பண்ணி எல்லா இல்லை சொந்தக்காரங்களாம் வீட்டுக்கு வர வச்சு ஒன்றா நாலு பேரை மீட் பண்ணி அவங்கவுங்களுக்கு இது பண்ணுறதுக்கு தான் காணும் பொங்கல் அந்த காலத்தை கொண்டாடினாங்க. ஆனால் இப்போ நம்ம அதை எல்லாமே மாற்றிட்டு ஆசீர்வாதம் வாங்கி காசு வசூல் பண்ணுறதை நம்ம ஆக்கிட்டோம். சரி, ஏதோ ஒன்று, அதில் ஒரு நல்லது என்னென்னா நம்ம ஆசீர்வாதம் வாங்குகிறோம். பெரியவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வேண்டியது அன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள் பொங்கல் அன்னைக்கு. அதுக்காக தான் அன்னைக்கு வந்து காணும் பொங்கல்ன்றது வச்சதே. எதுக்கு போய் மீட் பண்ணோம், பெரியவங்க வயசானவங்க கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது நமக்கு அந்த வருடம் ஃபுல்லாக நமக்கு வந்து ஏதாவது இருந்தால் கூட அதெல்லாம் போய் நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கிறதுக்கு நிறைய சூழல்கள் அமைத்து தரும். அதை இன்னைக்கு வேற மாதிரி மாற்றி பார்க்கு போகிறதும் பீச்சுக்கு போகிறதும் இப்படி நம்ம மாற்றி வச்சுருக்கிறோம். போங்க, தப்பில்லை. அன்னைக்கு ஒரு நாள் அவ்வளோ கூட்டம், பீச்சில் அவ்வளோ கூட்டம், பார்க்கில் அவ்வளோ கூட்டம். ஸோ ரொம்ப கூட்டத்தில் போய் மாட்டிக்கிட்டு நமக்கு அதை ஒரு கஷ்ட தினமாக மாற்றிட வேண்டாம். பார்க்கு பீச்சு என்றைக்கும் இருக்கிறது தான், எப்போ வேணாலும் போகலாம். எல்லா நாளுமே என்றைக்கு போகிறோமோ அன்றைக்கி காணும் பொங்கல் தான். பீச்சுக்கு இன்றைக்கி போகிறோமோ அன்றைக்கி காணும் பொங்கல் வச்சுக்க வேண்டியது தான். ஸோ அதனால் எந்த தவறும் இல்லை. ஸோ இந்த பொங்கலை நல்லா எல்லாரும் கொண்டாடணும். எல்லாருக்கும் எல்லாரும் எதிர்பார்த்தபடி போன வருஷத்தில் என்ன ஏமாற்றம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இந்த வருஷத்தில் அதுக்கு டபுள் மடங்கு ஆண்டவன் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. அதில் எந்த அளவுக்கு மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பாக நாம் நினச்சது நினச்சபடி இந்த வருஷம் நடக்கும். அதுக்கு தை பிறந்தால் வழி பிறக்குன்ற மாதிரி நமக்கும் ஒரு வழி பிறக்கும். நம்ம நினச்சது ஆண்டவன் புண்ணியத்தில் கண்டிப்பாக நடக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நம்ம சேனல் நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா அனைத்து தகவலுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலில் ஆன்மீக சம்மந்தப்பட்டது நிறைய போட்டிருக்கோம்.